ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேண்ட்டு, சுடிதார் பேண்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறங்கன்னுட்டு பார்க்க போகிறோம். பேண்ட்டுடைய மேல் பகுதி இது. நம்ம பாக்ஸ் டைப் கொடுக்க வேண்டிய அந்த கட்டிங் இது. முதல்ல நம்ம இப்படி எடுத்துக்கணும். இது ரைட் சைடு மேலே, இது right side, right side right side ஒன்றா வச்சு நம்ம ராங் சைடு மேலே தைக்கணும். முதல்ல ஒரு ஒரு தையல் போடும்போது ரஃப் பண்ணிடணும். ரஃப் பண்ணிவிட்டு நம்ம மேலே மடித்து அடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு கொடுக்கணும். அந்த 1.5 இன்ச்சு கேப் விட்டு நம்ம இந்த இடத்துலையே வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஓகேங்களா? திரும்ப ஒரு தையல் போட்டுக்கணும். பிறகு இது ரெண்டையும் இப்படி சரி பங்கு வச்சு இந்த சைடும் இந்த சைடும் இந்த பீஸை ஈவனாக பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு இதை வந்து இப்படி நம்ம மடிச்சு அடிச்சுக்கணும். வச்ச பிறகு பாருங்கள், மேல் பகுதி இப்படி நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போது இந்த சைடு வந்து கரெக்டாக 1 இன்ச்சு நம்ம விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அந்த பக்கம் இருந்து நம்ம வந்து இந்த சைடு கரைப்பகுதி வரும். நம்ம கட்டிங் பண்ணும் போதே பார்த்துக்கணும். அப்படி கரைப்பகுதி வரலன்னா இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இது கரைப்பகுதி இருக்குதுன்றதுனால அந்த ஃபோல்டிங் வேண்டாம். ஸோ நம்ம இப்படியே வச்சுட்டு இங்கே அடுத்தது நம்ம வந்து இந்த லாடி இருக்கு இல்லைங்களா, அதை உள்ளே விட்றதுக்காக இதை கரெக்டாக நம்ம மிஷின்லேயே இங்கே வந்து 3/4 இன்ச்சு மார்ஜின் கொடுத்துருக்காங்க. அந்த 3/4 இன்ச்சு மார்ஜின்னு மென்ஷன் பண்ணி நம்ம தைக்கணும். எந்த பீஸும் இழுக்கக்கூடாது. கீழ்ப்பகுதி மேல் பகுதி பீஸு எதுவுமே இழுக்காமல் ஒரே ஈவனாக விட்டு நம்ம இப்படி தைச்சிட்டு வந்துடலாம்.